எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாதவிடாய் காலத்தில், அதாவது வருவதற்கு முன்னாடி பெண்களுக்கு மார்பகங்களில் ஏன் வலி ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுவதற்கு முன்னாடி உடல் மற்றும் மன ரீதியாக பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுது. அத்தகைய மாற்றத்தின் போது பெண்கள் உடல் ரீதியாக மார்பகம் மற்றும் பிறப்புறுப்பு போன்ற இடங்கள்ல அதிகப்படியான வலி உணர்வாங்க. மாதவிடாய் ஏற்படுவதற்கு முன் ஏற்படும் மாற்றங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். உடல்ல வந்து ஹார்மோன் சுரப்புகளின் மாற்றம் அடைவதால மார்பக காம்புகளின் வளர்ச்சியை தூண்டி ஒருவித வலியை ஏற்படுத்தும். இது தவிர திடீரென உடல் எடை அதிகரித்த மாதிரியான எண்ணமும் உருவாகும். மாதவிடாய் வருவதற்கு 4 நாட்கள் முன்பாகவே கருமுட்டை வெளிவருவதும் ஒரு காரணம். சிலருக்கு தலைவலி, கால்வலி, அதிக பசி, முதுகு வலி, பருக்கள், உடல் உபாதைகள் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதற்கு ஹார்மோன்களின் மாற்றம் தான் காரணம். சில பேருக்கு ரொம்ப கோவப்படுவாங்க, எதுக்கு கோவப்படுறனே தெரியாது, அவ்வளோ டென்ஷன் ஆவாங்க. இதற்கு எல்லாமே காரணம் இந்த ஹார்மோன் சேஞ்சஸ் தான், சரிங்களா? இது போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபட நாம் தினமும் சில உடற்பயிற்சிகள் மற்றும் யோகா செய்து வருவது நமது உடல் மற்றும் மனதிற்கு நல்ல பயனளிக்கும், சரிங்களா? இதனால தான் அந்த காலத்தில் பீரியட்ஸ் டைமில் ஒரு 3 or 4 days தனியாகவே உட்கார வச்சுருந்தாங்க, சரிங்களா? எல்லாரும் அப்போ நினச்சிக்கிட்டாங்க, ஓ வீட்டிலேருந்து தள்ளி வச்சுருக்காங்க அந்த பெண்ணை அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சாங்க. ஆனால் அது ஆக்சுவலாக உண்மையே கிடையாது. பெண்ணுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஓய்வு தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பீரியட்ஸ் டைமில் பெண்களை தனியாக உட்கார வச்சுருக்காங்க, சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.